அனைத்து பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் அன்பான காலை வணக்கங்கள். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஒரு இந்த முகநூலும் எக்ஸ் தளமும்
இன்ஸ்டாகிராம்
இன்ஸ்டாகிராமெல்லாம் சிலராலே கையகப்படுத்தப்பட்டு முடக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து எங்களுடைய பாட்டாளி ஊடக பேரவையினுடைய
ஒருங்கிணைப்பாளர்
ஒருங்கிணைப்பாளர் சோழன்குமார் வந்திருக்காரு. எங்களுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் அன்பு தம்பி முரளி சங்கர் இங்கே இருக்காரு.
கோபு
நம்முடைய சமூக நீதி பேரவையுடைய வழக்கறிஞர், சமூக நீதி பேரவையுடைய தலைவர் அன்புக்குரிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கோபு, சென்னை ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் பூபதி, இந்த மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் மற்ற எல்லா என்னுடைய சென்னை மாவட்ட செயலாளர்லாம் அங்கே இருக்கிறாங்க. இதை முதல்ல வெளியிட்டுலாமா? ஆ
இருப்போம்,
இப்போ இது குறித்து எப்போ அது பிடிக்காதுப்பா,
பிடிக்காதீங்க. நாங்கள் சொல்லும் போது பிடிங்க, சொல்லும் போது பிடிங்க.
அது குறித்து எங்களுடைய ஊடகப்பேரவை ஒருங்கிணைப்பாளர் சோழன்குமார் உங்களிடத்துல பேசுவார்
வண அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய முகநூல் கணக்கு, எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளது. இது மூணும் பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தியவர்கள், ஐயாவுடைய இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தியவர்கள் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய குழுவினர். பெயர் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாவேந்தன் என்கின்ற நபர் ஒருவர், அருள்ரத்னம் என்பவர், வினோபா பூபதி, வழக்கறிஞர் பாலு, இவர்கள்தான் இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தி வந்தனர்.
அப்படின்னு மேற்பார்வையிட்டு வந்துடுறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு இது வந்து முடக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான செய்திகளும் இல்லை. அதையும் நீங்களே பார்த்துக்கலாம், அந்த உடைய கணக்குகளில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய தரப்பின் சார் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பின் சார்பாக நாலு ஏழு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய சார்பாக நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது சம்பந்தமாக deputy superintendent of police S C C I C C C W Chennai எண்பத்தி மூணுக்கு நாங்கள் ஒரு புகார் கடிதத்தை அனுப்பியிருந்தோம்.
பாட்டாளி பாட்டாளி மக்களின் சார்பில்
இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதற்குண்டான மேலும் ஆதாரங்களை தருமாறு அவர்கள் பணித்தார்கள். அந்த ஆதாரங்களையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.
இதுவரை எந்த நடவடிக்கை இல்லை.
இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மீண்டும் இன்றைக்கு அவர்களை சந்திக்கிறதற்காக நாங்கள் முயற்சி செய்திருக்கின்றோம். இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ இந்த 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 நிலையில் பார்த்தீங்கன்னா சரி, அந்த அந்த கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது. புதிதாக கணக்குகளை மருத்துவர் மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பரிந்துரையின் பேரில், ஆலோசனையின் பேரில் புதிதாக கணக்குகளை நாங்கள் துவக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த கணக்குகளின் வழியாக, எக்ஸ் தளத்தின் கணக்குகளின் வழியாக புதிதாக துவங்கப்பட்டுள்ள கணக்குகளை முடக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதையும் தாண்டி எக்ஸ் தளத்திற்கும் ஃபேஸ்புக்குக்கும் முகநூல் கணக்குக்கும் நாங்கள் புதிதாக கணக்குகளை துவங்கி இருக்கின்றோம். ஊடகத்தின் வாயிலாக இத்தகைய ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இதற்கு ஒரு முடிவை காவல்துறை அவர்கள், கிரைம் டிபார்ட்மெண்ட் அவர்கள், அவர்களின் மூலமாக ஒரு நிரந்தர ஒரு தீர்வை அவர்கள் காணுவார்கள். நாங்கள் புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவருடைய ஃபேஸ்புக், எக்ஸ் தளம், இன்ஸ்டா போன்ற கணக்குகளை துவங்கி மறுபடியும் சீரும் சிறப்புமாக அந்த கணக்குகள் செய்திகளையும் தமிழக மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுக்கும் இந்திய அளவிலே செய்திகளை கொண்டு போய் சேர்ப்போம் என்பதை உறுதிபட இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
ஸோ புது கணக்குகளை முடக்குறாங்க.
இல்லை,
ஆமாம், புதுசாக உண்டு. அது ஏற்கனவே ஏற்கனவே நாங்கள் ஆரம்பித்து நடந்து நடத்தி வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா அது முடங்கி போச்சு. புதுசாக நேற்று நே
இதுதான் இதுதான் அந்த பழைய கணக்குகள்,
இது வந்து பார்த்திங்கன்னா இது பழைய பழைய கணக்குகள். ஐயாவுடைய இன்ஸ்டா, ஃபேஸ்புக், எக்ஸ் தளத்துக்கு மூன்று ப பழைய கணக்குகள்.
எக்ஸ்தலம்.
இது மூன்றும் முடக்கப்பட்டுள்ளது. இது மூன்றும் முடக்கப்பட்டுள்ளது.
அந்த பழைய கணக்குகளுக்கு அவங்க அட்மின் சொல்றீங்க, புது கணக்குகள் நீங்களே சொல்றீங்க.
ஆமாம், இல்லை புது புது கணக்கு இப்போ நேற்று ஒரு ஒரு புது கணக்கு இல்லை
இப்போ அதாங்க எப்படின்னா, பழைய கணக்குகளை அட்மினாக அவங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட என்னுடைய இதெல்லாம் எல்லாம் அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பாஸ்வேர்டு பாஸ்வேர்டெலாம் இருந்துச்சு.
பாஸ்வேர்டு ம் ம்
அதை தமிழில் சொல்லணும்னு பார்த்தேன். இப்போ அந்த பாஸ்வேர்டை வச்சு ஐயாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் அதை பண்ணுறாங்க. அதான் அதை சொல்லுங்க.
இப்போ என்னன்னா, அவர் அவர் நல்லா கேட்டாங்க அந்த கேள்வி. ஏற்கனவே அட்மினாக இருக்கிறவங்க அந்த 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 பழைய கணக்கில் எந்த விதமான பதிவுகளும் இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு கிடையாது. இப்போ நேற்று வந்து ஒரு புது கணக்கு ஒன்று நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போது அதை எப்படி ரிப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, மருத்துவர் ஐயாவுடைய கணக்கு கணக்கு பழைய கணக்கின் வழியாக மருத்துவர் ஐயா இந்த இந்த கணக்கை ரிப்போர்ட் அடித்து மேலும் ஏனைய சில நபர்கள் மூலமாக ரிப்போர்ட் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணுறதுல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உடனுக்குடன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
உடனுக்குடன்
இது வந்து எத்தகைய செயலுங்கிறது ஊடகத்தின் வாயிலாக தமிழக மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சமூக வலைத்தளங்களை என்ன ஏதாவது தவறா பயன்படுத்தினாங்க?
இல்லை இல்லை ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இல்லை இல்லை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப் ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் அந்த கணக்கில் இருந்தது. அந்த ஃபாலோவர்ஸில் போயிட்டு ஐயாவுடைய செய்திகளும் அறிக்கைகளும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவராக இவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு என்னென்ன என்னவெல்லாம் அறிக்கைகள் விட்டிருக்கின்றார், என்ன என்னவெல்லாம் கட்சிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எத்தகைய அறிக்கைகளை எத்தகைய செய்திகளை ஐயா அனுப்புகிறார்ன்றது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கணக்குகளை அவர்கள் முடக்கி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, Three fifty K இருக்காங்க.
three fifty K.
இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு.
அது மு- முடக்குனது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஏற்கனவே பழைய பதிவு போட்டிருப்பாங்க இல்லையா? இது வந்து நம்ம நம்ம முடக்கிட்டாங்கன்னு மட்டும்தான் நம்ம நம்புகிறோம். ஐயா தரப்புல இருந்து இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் அப்படி தான் நம்புகிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, அது எங்களை நினைவூட்டுற மாதிரி நாங்கள் தான் முடக்கி வச்சிருக்கோங்கிறத காட்டுறதுக்காக பழைய பதிவு ஒன்று எடுத்து அஹ், போட்டு அஹ், அதை மறுபடியும் எங்களுக்கு சர்க்குலேட் பண்ணுறாங்க. அப்போது அந்த அக்கௌண்ட் ஆக்டிவாக தான் இருக்குது, அவங்க வச்சுருக்காங்க. அதை நாங்கள் முடக்கி வச்சிருக்கோங்கிறத எங்களுக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. அது இது வந்து பழைய பதிவுகளை போட்டு
இல்லை ஐயா நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்கல்ல, கட்சி கட்சியை பற்றி அறிக்கைகள் விட்டுருப்பாங்க, பொதுவான விடயங்களை பற்றி நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்க. அந்த அந்த அறிக்கைகளை வந்து திருப்பி எடுத்து ரொட்டேட் பண்ணிட்டு ஒரு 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 சர்க்குலேஷன் பண்ணிட்டு அந்த ஐடியா கேட்டு தான் இருக்குது, எல்லாமே நாங்கள் தான் நிர்வகிக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க.
சார், அந்த
சார் இப்போ கட்சியை பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி இப்போ இணையதளத்தை ஐயாவுடைய இணையதள முகவரியெல்லாம் பிடுங்கி வச்சுருக்காங்க.
சார் அந்த சோஷியல் மீடியால இருக்கிற அந்த மூணு இதுக்கு உங்ககிட்ட ஐடி பாஸ்வேர்டு இருக்கா இல்லையா?
இல்லை, எங்ககிட்ட இல்லை,
உங்ககிட்ட இல்லை.
எங்கிட்ட எங்கிட்ட இல்லைன்னா நம்பி எங்கள் அட்மின்ட்ட கொடுத்தோம்.
எங்ககிட்ட இல்லை. ஒரு ஒரு நிமிஷம். என்ன ஏற்கனவே பாஸ்வேர்டு ஐடி ஐடி இருந்துச்சோ, மெயில் ஐடியும் பாஸ்வேர்டு இருந்துச்சோ, அத் அத்துணையும் மாற்றப்பட்டுள்ளது.
மற்ற எங்கிட்ட இருந்தது
யார் அட்மினாக இருந்தாங்களோ அவர்கள் அதை மாற்றி வைத்துள்ளார்கள்.
எங்கிட்ட இருந்தது அவங்ககிட்டயும் இருக்குது,
ரைட் சார். இப்போ
இல்லை, அது கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் இதோ அதுக்குண்டா
கொடுத்துருக்கோம்.
நாலு ஏழு நாலு ஏழுலேயே கொடுத்துருக்கு.
நாலு ஏழுலேயே கொடுத்துட்டோம்.
ஆனால் இது வரைக்கும் அந்த கணக்குகளை முடக்கலை.
முடக்கு.
இன்னமும் ஐயா பேரில் தான் அதை பயன்படுத்திட்டு வராங்க.
சார், இப்போ ஐடி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னா
ஆ
ஃபோனில் ஓடிபி கேட்கும் இல்லையா? வேற ஆல்டர்னேட்டிவ் வந்து கிரியேட் ஆல்டர்னேட்டிவ்ல ஏதாவது ரிசீவ் பண்ணுறதுக்கு என்ன
அது எல்லாமே அவங்க வச்சிருக்காங்க சார்.
எங் எங்களுடைய காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் இருக்கு,
பண்றாங்க?
எல்லாம் அவங்க வச்சிருக்காங்க.
கம்ப்ளைண்ட் காப்பி
ஐடி பாஸ்வேர்டு அவங்க கிட்ட தான் இருக்கு, ஆல்டர்னேட்டிவ் இதுவும் அவங்க கிட்ட தான் இருக்கு.
முயற்சி செஞ்சு பார்த்துட்டாங்க.
அவங்ககிட்ட தான் இருக்கு.
இல்லை சார், ஐடி பாஸ்வேர்டு எங்கிட்ட இருந்தது, அதை வந்து அவங்க அதை வந்து அட்மினாக இருந்தாங்க, இப்போ அதை
அவங்களுடைய ஃபோன் நம்பர்
மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க.
மாற்றிட்டாங்க.
இல்லை இல்லை கிரியேட் கிரியேட் பண்ணது மருத்துவர் ஐயா பேரில் கிரியேட் பண்ணிட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர் அவங்களுடைய மெயில் ஐடியை யூஸ் பண்ணி தான் அந்த ஐடி உருவாக்குறாங்க.
இல்லை இல்லை அது தெரிலப்பா, அது நம்ம பேச வேண்டாம்ப்பா.
உருவாக்கிட்டு தான் இப்போ அதை என்ன பண்ணுறாங்க, அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அதை முடக்கி வைக்கிறதும் அவங்களுக்கு எளிதாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் எடுத்துட்டீங்க அந்த ஐடியை, எடுத்ததுக்கு பிறகு அதில் எதுவும் பதிவு போடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நாங்கள் கிரியேட் பண்ணுறதுல பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம காவல்துறையில் கிரைம் பிரான்ச்சில் க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், சைபர் கிரைமில். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை முடக்க சொல்லியிருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த ஐடி முடக்கப்படலை. சரி, அதுக்கு பிறகு ஆமாம் ஆமாம் மீண்டும் கொடுக்கல.
முடக்கவும் படல, மீட்டு கொடுன்னு கேட்டால் மீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் புதுசாக ஆரம்பித்தாலும் அந்த ஐடி வச்சு நாங்கள் தான் ஒரிஜினல் ஐடின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா சொல்கிற மாதிரி நாங்கள் தான் ஒரிஜினல் ஐடின்னு சொல்லி புதுசாக கிரியேட் பண்ணுற ஐடியை அவங்க முடக்கிறாங்க, அந்த வேலையை செய்கிறாங்க. ஆக மருத்துவர் ஐயா பற்றிய எந்த செய்தியுமே சோசியல் மீடியா மூலமாக, சமூக ஊடகம் மூலமாக வெளியில் போயிடக்கூடாது, மக்களை ரீ போய் சென்றடைஞ்சிடக்கூடாதுன்னு திட்டமிட்டு இந்த ஒரு சதி செயல், இது ஒரு அப்பட்டமான சதி செயல் தான். மருத்துவர் ஐயாவுக்கு செய்யக்கூடிய அப்பட்டமான ஒரு துரோகம், கட்சியினுடைய வளர்ச்சியை முடக்கக்கூடிய விதத்தில் இவங்க வந்து தொடர்ந்து இந்த செயலை செஞ்சுட்டு வராங்க. மக்களும் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க, உங்களை போன்ற பத்திரிகையாளரும் இதை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எதிர்காலத்தில் இதற்கான பலனை அவங்க நிச்சயம் அறுவடை செஞ்சே ஆகணும். அதுதான் இந்த நேரத்தில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறதா இருந்தா டாக்டர் ராமதாஸோட ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறதா இருந்தா டாக்டர் ராமதாஸ் ஃபோன் நம்பர்னாச்சும் அதில் லிங்க் பண்ணியிருப்பாங்க.
ம் ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா
எதனா ஒன்று எதனா
சார் எல்லாமே சார் எல்லாமே ஒன்றா இருக்கும் பொழுது அவங்க கிரியேட் பண்ணோம்.
இல்லை இல்லை அவங்களுக்கு ஃபோன்
இப்போ அதெல்லாம் மாற்றிட்டாங்க.
டாக்டர் ராமதாஸோட ஃபோன் நம்பர் அதில் எதனா ஆட் பண்ணி
இல்லை இல்லை இல்லைங்க
ஏங்க ஐயாவுக்குன்னு எப்படிங்க அவர் அவ்வளோ பெரிய தலைவர் ஃபோனு,
இல்லை இல்லை
சார்.
அவருக்குன்னு உதவியாளர் ஃபோனு தான் இருக்கும்.
அதாவது மருத்துவர் அன்புமணி அவர்களிடம் அந்த பொறுப்பு பொறுப்பு ஒப்படைச்சிட்டாருங்க ஐயா. சோசியல் மீடியா கணக்குல நீங்கள் உருவாக்கி அதை மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அதிகாரம் கொடுத்தது பிறகு அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க சில பேர்கிட்ட சொல்லி அதை உருவாக்குறாங்க. ஸோ அதில் வந்து மருத்துவர் ஐயாவுடைய ஃபோன் நம்பரோ மெயில் ஐடியோ கிடையாது.
இல்லை
அவர்கிட்ட மருத்துவர் அன்புமணியுடைய உதவியாளர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபோன் நம்பரு அந்த மெயில் ஐடியை உருவாக்கி வச்சு தான் அவங்க கிரியேட் பண்ணுறாங்க.
இதில்
கிரியேட் பண்ணி அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க.
இல்லைப்பா அப்படி சொல்லக்கூடாதுப்பா.
ஆமாம்,
இல்லை இதில் என்னன்னா இப்போ இது வந்து இப்போ நாங்கள் இது இதன் வாயிலாக நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, இப்போ எங்ககிட்டயும் டெக்னாலஜிக்கலாக டீம் இருக்காங்க, எல்லாமே பண்ணலாம்.
அப்படி ஏன்பா
ஆனால் ஜனநாயக ரீதியாக இது என்னன்னா, ஐயா அவர்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாக இதை சொல்ல ஆசைப்படுறது என்னன்னா, இது எதுவுமே எதார்ச்சியாக நடக்கலை. எல்லாரும் நினைக்கிறாங்க இல்லையா, எதார்ச்சியாக அன்றைக்கி மைக்கு தூக்கி போட்டாங்க, கோவம் வந்துருச்சு, எல்லாம் போனாங்க, பேசினாங்க, இந்த பக்கம் ஒரு கும்பல் போனாங்க, அதை ஐயா பார்த்துட்டாரு, அதனால அவங்கள வந்து நீங்கள் மறுபடியும் வாங்கன்னு கூப்பிட்டாரு, உட்காரு, இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இதை திட்டமிட்டு தான் செய்கிறாங்க. ஏன்னா நாங்கள் நானும் எங்களுடைய சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருளனன் அவர்களும் டெல்லியிலையும் இதே சூழ்நிலை தான் சந்தித்தோம். அங்கே போனோடனே உடனே என்ன சொல்கிறாங்க, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சுலாம் தலைவர் கிடையாது, எங்களுக்கு கொடுத்துருக்க டாக்குமெண்ட் படி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தாறு தாங்கிறாங்க. அப்போ இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. அப்போ இது எல்லாமே என்னன்னா திட்டமிட்டே செஞ்சுட்டு வராங்கங்கிறது தான் இங்கே நாங்கள் சொல்ல வரோம். இது it is a pre planned dispute. இது அவங்க அதை தெரிஞ்சே பிளான் பண்ணி பண்ணுறாங்க. இது
சார், நம்மளோட பழைய ஐடி இதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு எந்த ஆப்ஷனுமே இல்லையா?
இல்லைங்க, காவல்துறை தான் இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும். ஒன்று அந்த அந்த ஐடியை எங்களுக்கு மீட்டு தரணும், இல்லை அந்த ஐடியை வந்து முடக்கணும்.
முடக்கணும்.
மருத்துவர் ஐயா பேரில் அது இனியும் தொடரக்கூடாது.
இனி தொடரக்கூடாது, மருத்துவர் ஐயா பேரில் தொடரக்கூடாது.
பர்சனலாகவே நீங்கள் அந்த ஐடியை ரெக்கவர் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட எந்த ஆப்ஷனுமே இல்லையா?
இல்லை இருக்கு, காவல்துறை தான் பண்ணணும், பண்ணி தருவாங்க, நம்புகிறோம்.
எங்கள்கிட்ட இல்லைங்க, பண்ணணும், நம்புகிறோம்.
எங்களுடைய மெயில் ஐடியா இருந்ததுன்னா, எங்களுடைய ஃபோன் நம்பர் இருந்ததுன்னா நாங்கள் மீட் எடுத்துக்க முடியும், எங்களாலே பண்ணி பண்ணிக்க முடியும்.
கொடுப்பா அதை கொடுப்பா.
அதை வேற யாராவது யூஸ் பண்ணலாம்னா எங்களுக்கு தெரியல.
விடு விடு, அதே பேசாத விடு. அவர் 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 ஏதோ கேட்டாருங்க.
சார், நீங்க அந்த சோசியல் மீடியாவுக்கு பயன்படுத்தக்கூடிய இமெயில் ஐடி, அதுல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாருமே அன்புமணி அவங்க சைடுல இருக்கவங்களுடைய ப்ரூஃப் தான் இருக்கு அப்படின்னு நீங்களே சொல்றீங்க.
ம் ஆமாம்,
ஆஹா ப்ரூஃப்
அப்ப அதை எப்படி அவங்க உங்களுக்கு
இரு இரு
இருக்குன்னு ப்ரூஃப் இருக்குன்னு நான் சொல்லிங்க.
இல்ல இல்ல யாரோட போன் நம்பர்ல வந்து யாரோட போன் நம்பர்ல ஐயாவோட கணக்கு
இருங்க சார் சார் சார்
இரு.
தொடங்கப்பட்டது?
ஒன்று அட்மின் ஐயாவுடைய அட்மினாக இருந்தவர் அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. யார்?
அவ்வளோதான்.
டாக்டர் ஐயாவுடைய ஃபேஸ்புக்கு.
ஒரு அக்கௌண்ட் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும்னா
ம்
ஆமாம்
அதுக்கு ஒரு வேலிட் இமெயில் ஐடி வேணும்.
ம்
அந்த இமெயில் ஐடி வேணும்னா அதுக்கு ஒரு ஃபோன் நம்பர் வேணும்.
ஆமாம் சார்.
அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் யாருடையது?
சரி ம் அதுதான் சார் ஐயாவுடைய அட்மின், ஐயாவுடைய உதவியாளர், ஐயாவோட உதவியாளருடைய எண் தான் இருந்துச்சு.
ஏங்க ஒரு ஒரு நிமிஷம்
இப்போ அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க.
ஒரு நிமிஷம். பா பாவேந்தன் என்கின்ற நபர் முதன்மை, அடுத்தது அருள் ரத்னம், சரிங்களா? மூன்றாவது பார்த்தீங்கன்னா வினோபா பூபதி. இவர்கள் மூணு பேர்த்துக்கு தான் தெரியும் அதில் என்ன பா பாஸ்வேர்டு ஐடி இருக்குது, என்ன ஃபோன் நம்பர் இருக்கிறது அவங்க மூன்று பேர்த்துக்கு தான் தெரியும். இவர்கள் மூன்று பேர் தான் அந்த அதை வந்து அட்மினாக ஐயாவுடைய செய்திகளை
அது நிர்வாகம் நிர்வாகம்
சம்பளத்துக்கு வேலை செஞ்சவங்க தான்.
ஐயா ஐயா என்ன சொல்கின்றாரோ அதை நிர்வகி நிர்வகித்தவர்கள் வந்து அவங்க மூணு பேர் தான்.
சார், ஐ- ஐயாவோட அட்மினை வந்து விலை கொடுத்து வாங்கிட்டான்னு நீங்க குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க.
ம்
அன்புமணி கூட இருந்த சாமிநாதனை வந்து இப்ப நீங்க விலை கொடுத்து வாங்கிருக்கீங்களா? அவரு வந்து இப்ப ஐயா கூட இருக்காரு.
ம் இல்லை, அந்த மாதிரி கிடையாது.
அப்ப நீங்க அவரை விலை கொடுத்து வாங்கிருக்கீங்களா? இல்ல இல்ல, அவர் இருக்கிறது வந்திருக்காரு.
இல்ல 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 ஐயா அவர்கள் அண்ணா
அன்புமணி கூட அன்புமணி மத்திய அமைச்சரா
இரு, ஒரு
அண்ணா நான் சொ
இருக்கும்போது அவர் தான் இருந்தார்.
ஒரு
சாமிநாதன் தான்
நான் சொல்றேண்ணே நான் சொல்றேண்ணே
நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க
அபிஷியல் பிஏவா இருந்தாரு.
அண்ணா இதை கேளுங்கண்ணே, நான் சொல்றேண்ணே நான்
அவர் தான் வந்து இப்ப வந்து ராமதாஸ் கூட சேர்ந்திருக்காரு.
பேசுவோம் பேசுவோம் இப்போ சொல்வோம்.
சொல்றேண்ணே. ஐயா அவர்கள் முதல் முதலாக ஐயா அவர்களுக்காக நியமித்தவர் தான் சுவாமிநாதன் அவர்கள். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து அமைச்சராகி டெல்லியில் இருக்கும்போது ஐயா அவர்கள் நியமித்தவர் தான் அவரை. அதுக்கப்புறம் அவருடைய அந்த அந்த காலகட்டம் முடிஞ்சு அவங்க இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் அவரை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டாங்கன்னா அவர் வேலையில் இல்லாமல் இருந்தார். அப்புறம் மறுபடியும் ஐயா அவர்கிட்ட வந்து அவர் வேண்டுகோள் வச்சு அவராக சேர்ந்தது தான் இது. அவராக தான் வந்து சேர்ந்தார்.
மருத்துவர் அன்புமணி அவர்களால் நீக்கப்பட்டவர் சுவாமிநாதன். நீக்கப்பட்ட சுவாமிநாதன் திரும்பவும் பழையபடி மருத்துவர் ஐயாவுடன் பயணிப்பதில் என்ன தவறு இருக்கு?
இல்ல, ஏன் நீக்கினாரு, என்ன காரணம்?
அது மருத்துவர் அன்புமணிக்கும் சுவாமிநாதனுக்கு தான் தெரியும்.
இல்ல, அவர் இடையில ஃபாரின்லாம் போயிட்டு வந்தாரு. நீங்க
அதாங்க இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ஃபாரின்
புரியுது புரியுது, நீங்க சொல்றது புரியுது.
Only only Doctor Anbumani knows what is the reason and why he has been Swaminathan has been removed from his post of personal assistant.
இல்ல, நீங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து அவங்க நீங்க.
புரிஞ்சு புரிஞ்சுதுங்களா? அடுத்தது
ஃபாரின் போன
இப்போ ஏற்கனவே ஒட்டு கேட்பு புகார் கொடுத்தாங்க, ஒட்டு கேட்பு கருவி, அதோட ஸ்டேட்டஸ்
ஆமாங்க ஆமாங்க அது அதுக்கும் என்ன விடை தெரியலங்க. அதுக்கும் இன்றைக்கு இன்றைக்கி வந்து சேர்த்து தான் நாங்கள் வந்து காவல்துறையை வந்து அணுகலான் இருக்கோம். இன்னொன்று கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன். கேமராஸ் இருக்குல்ல, தோட்டத்தில் கேமராஸ் இருக்குது, சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, அந்த கி சிசிடிவியுடைய அக்சசபிலிட்டி அவங்ககிட்ட தான் இருக்குது.
சிசிடிவி
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
அது அவரோட வீடு இல்லையா? அது அவரை இல்ல ஐயாக்கு வீடு அதான்.
இல்லை நீங்கள் நீங்கள் இந்த இந்த கேள்விக்கு எங்களை எனக்கு என்கிட்ட பதிலே கிடையாது.
இல்ல இல்ல அதுதான்
இல்லை நீங்கள் அவர் அவருடைய அவரு அவருடைய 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 வீடுங்கிறது அத்தனை பேர்த்துக்கு தெரியும்.
சார், சிசிடிவி கேமராவோட ஆக்சஸை நம்ம எப்போ வேணா மாத்தலாம், எப்படி வேணா மாத்தலாம். நீங்க உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்க அதை
இல்ல சார்,
உங்களோட
மாத்தவும் முடியும்.
இல்லை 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 அந்த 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 ஒட்டு கேட்பும் கருவி கண்டுபிடித்த
யார் நம்பர்ல ரிஜிஸ்டர் பண்ணாலுமே சிசிடிவி கேமராவோட ஆக்சஸை மாத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் அதுல கொடுத்துருக்காங்க.
இல்லை சார்,
பிறகுதான் அத்தனையும் மாற்றப்பட்டது மாற்றப்பட்டுள்ளது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் அவங்ககிட்ட தான் இருந்துச்சு.
இல்லை இல்லை நம்பர் நீங்கள் சொல்கிற மாதிரி சிசிடிவியில் எப்போ வேணால் மாற்றலாம் தாங்க. ரீசெட் பண்ணால் ஒரு ஓடிபி கேட்கும், நம்ம மாற்றலாம். அந்த ரீசெட் பண்ணால் ஓடிபி வர இமெயில் ஐடியோ நம்பரோ யார்கிட்ட இருந்து ஐயா நம்பி வச்சுருந்தாரோ அவங்கள வந்து இப்போ அவங்க பனையூரில் கூப்பிட்டு வச்சுருக்காங்க. யா அவங்க எங்களால் கான்டாக்டே பண்ண முடியல, எப்படி மாற்றலாம்னு சொல்கிறீங்க?
பிரதர், நீங்க அதை வந்து மொத்தமா அந்த டேட்டாவே பேக்கப் எடுத்து ரீட்டைன் பண்ணி அப்படி பண்ணலாம் பிரதர்.
அப்படிலாம் பண்ண அப்படி பண்ண முடியாது.
பண்ண முடியாதுன்னு கிடையாது, அது பண்ணலாம்.
அப்படி அப்படி பண்ண முடியாது.
புது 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 புதுசாக மாற்றலாங்க,
நீங்க புதுசா மாத்தி
நாங்கள் முயற்சி பண்ணோம்,
புதுசாக மாற்றலாங்க.
ஒரு மெயில் ஐடியோ ஒரு ஃபோன் நம்பரையோ கொடுத்து மாத்த முடியும்.
முயற்சி பண்ணோம் முயற்சி பண்ணோம் முயற்சி பண்ணோம்.
ஏன் அதை மாத்தல? ஏன்
அந்த அக்கௌண்ட்டே இருந்தால்
ம் ம்
இல்லை, அதை அது அது மாற்றியாச்சு.
தானேங்க பாஸ்ட் ரெக்கார்டு தெரியும், யார் வந்தாங்க போனாங்க ரெக்கார்டு அப்படியே இருக்கும்.
ம் இரு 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 நீங்கள்
நீங்கள் நீங்கள் சொல்கிறது வந்து
ரெக்கார்டுன்றது ஒரு ஒரு ரெக்கார்டுன்றது ஒரு எஸ்டி ஒரு கார்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்டு பேஸ், அது வந்து வேற டேட்டா. நான் சொல்றது ஐடி ப்ரூஃப். நீங்க அதை ரீசெட் பண்ணி நீங்க புது ஐடி
இல்லைங்க, அப்படி ரீசெட் பண்ண முடியல. பழைய பாஸ்வேர்டோ இல்லை ஓடிபி வழியாக கேட்குது.
புது என்டையராக புதுசாக மாற்றிருக்கோம். அது சொல்லு,
அதனால இல்லை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதை நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம்.
இப்போ மாற்றி வச்சிருக்கோம்.
மறுபடியும் என்டையராக புது ப்ரொஃபைல் செட் பண்ணி சிசிடிவி கேமராஸை போட்டிருக்கோம்.
புதுசாக மாற்றிருக்கோம்.
அதே மாதிரி இப்போ முக்கியமான இது இதோ இதோ அண்ணே நீங்கள் காட்டுங்கண்ணே.
நீ காட்டு
இல்லை நீங்கள் காட்டுங்க,
இது காட்டி காட்டிடலாமா சார்? காட்டிடலாமா?
நீங்கள் காட்டுங்க காட்டுங்க
காட்டு இல்லை ஏன் காட்டு காட்டு
ஆ ம்
அண்ணா. கோபண்ணா இந்தாங்கண்ணா.
கட்சி எங்ககிட்ட தான், ஐயா கிட்ட தான் இருக்கு.
காட்டிடலாம் வேணாமா?
காட்டு காட்டுங்க.
இது என்னங்க பெரிய விஷயம்? கட்சி ஐயா கிட்ட தான் இருக்கு. இப்போ சமய ஒரு சிறு சர்க்கிள் மாதிரி அவங்க அவங்க பக்கமாக மாற்றிருக்காங்க, அவ்வளோதான்.
இரு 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 இந்த இரு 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 இதை பிடி இதை பிடி இதை பிடி. கூடு கூடுதல் கூடுதலாக ஒரு தகவல்.
எப்போ வந்துச்சு இது? எத்தனை மணிக்கு வந்துச்சு?
நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று இரவு வந்து சமூக வலைதளத்தில் ஒரு செய்தி
நைட்டு தான் போட்டிருக்காங்க. டைமிங்கே பிளாக் ஆயிருக்கு.
என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஐடியிலிருந்து ஐயாவை ஜி கே மணி, சேலம் அருள் போன்றவர்கள் கொலை செய்துவிட்டு பழியை சின்னையா மீது போட போறானுங்க, நம்பியார் டெக்னிக். தாங்க அண்ணா, அண்ணா உங்களுக்கு வேணா வாங்கி வச்சுங்களேன் இதை. இந்த ஐடியிலிருந்து
இதே மாதிரி இன்னொரு பையன் கும்பகோணத்தை, இந்த பையன் செய்யாருக்கார பையன், கும்பகோணத்துக்கார பையன் ஒருத்தன் போடுறான் ரெண்டு மாதம் முன்னாடி.
செய்யார் பகுதியை சேர்ந்த
ஐயாவை வந்து தலவாணி, ஆமாம் ஆ
கழுத்தில் கழுத்தில் துண்டை போட்டு க கழுத்தில் காலை வச்சு மிரித்து ஏன் கொல்லக்கூடாதுன்னு போடுறான். அதுவும் உங்களுக்கு நாங்கள் எடுத்து தரோம்.
அதாவது இது தமிழ் தமிழ்நாடு
இது எப்படின்னா ஐயாவை கொலை செய்ய வேண்டும் என்ற முயற்சிக்கே வந்துட்டாங்க. அதான் எனக்கு பயமாக இருக்கு.
முயற்சி என்ன எடுத்தாங்க
சார், இப்போ சமீபத்துல இவங்க அஹ், விருதாம்பிகை காடுவெட்டி குரு அவங்களோட மகன் வந்து பேட்டி கொடுத்தாங்க. அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து என்னன்னா ஆஹ்,
இல்லை விருத்தாம்பகை பேட்டி கொடுத்தாங்களா, இல்லை காட்டுடைய பையன் பேட்டி கொடுத்தாங்களா?
அண்ணா இருண்ணா, அது எம்எல்ஏ சொல்லிட்டு
விருதாம்பிகையும் அவங்க மனோஜ் அவங்க
மனோஜ் மனோஜ் ம்
மருமகன்
ரெண்டு பேரும் வந்து பேட்டி
அண்ணா
ம் ம்
கொடுத்தாங்க. கூட்டா செய்தியாளர் சந்திக்கும் போது தொடர்ச்சியா என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கன்னா, இவங்க அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து அஹ், அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு சரியான முறையில வந்து அவங்க வந்து பார்க்கல. ரெண்டு பேருமே அஹ், நாடகம் அந்த மாதிரி இவங்க வன்னியர் மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, அஹ், தொடர்ச்சியா அடுத்தது வந்து அரசியல் இயக்கத்தை வந்து இவங்க முன்னெடுக்கிறதா இருக்கிறாங்க போல. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் விருத்தாம்பிகையும்
ஆஹ் ஆஹ் இவங்க
இல்லை
அருமை
ஆமா,
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா
அருமை அண்ணன் காடு
இயக்கம் ஏதோ புது இயக்கம் அந்த மாதிரி.
இருங்கண்ணா. மேம், இங்க நாற்பத்தாறு வருஷமா உழைப்பு போட்டு ஒரு இயக்கத்தை உருவாக்கி என்ன மாதிரி பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க முஸ்லீம் மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து எங்களெல்லாம் பதவி கொடுத்து பொறுப்பு கொடுத்து இன்னைக்கு என்ன சராசரி ஒரு ஒரு ஃபுட்பால் கோச்சாக இருந்த என்னை இங்கே உட்கார வச்சு ஒரு எம்எல்ஏ பக்கத்தில் உட்கார வச்சு எம்பிக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை அழகு பார்த்து இப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து ஐயா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்றதுக்கு பதிலாக அவரை கொலை பண்ண முயற்சி பண்றதா எங்களை வந்து இது மாதிரி சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லி கொலை முயற்சிக்கான ஒரு விஷயம் இருக்குன்னு நாங்கள் சொல்லி நேற்று மனு கொடுத்துருக்கோம்னு சொல்லும்போது நீங்க ஏற்கனவே கட்சியிலிருந்து நம்ம மறைந்த மாவீரனுடைய சொந்தக்காரங்க சொன்னதை ஒரு விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சார், இந்த பதிவுலாம் வந்து
ஐயா அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்றாங்க, அதை இன்டைரக்டா இப்படி எங்களுடைய ஐயா கூட பக்கபலமா இருக்கிற ரெண்டு பேர், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா தலைவராக இருந்த ஒருத்தர் சின்னையா அவர்கள் தோ கிராம கிராமமா வராரு வராருன்னு சொல்லி இன்னைக்கு நேத்து பேசும்போது எங்களுடைய சட்டமன்ற அருள் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அருளண்ணனுக்கு வாய்ஸே வரல. நிறைய பேர் கேட்டாங்க ஏன் அவரால் பேச முடியலன்னு. அதோட உண்மையான காரணம் என்னன்னா, மைக்கை பிடிச்சி கிராமம் கிராமமா எங்க சின்னையா வராரு, எங்க அன்புமணி அண்ணன் வராரு, ஐயாவோட மகன் சின்னையா வருகிறாருன்னு சொல்லி கிராம கிராமமா கத்துனனால தானே கூட இருக்க நிறைய பேர் முன்னோர்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் மேலேயும் இவ்வளோ பெரிய பழியை போடுறாங்க, கொலை முயற்சி பண்ண போறாங்கிறத நாங்க இங்க சொல்ல வந்திருக்கோம்.
இல்லை இல்லை அவங்க இதை அவங்க திட்டமிடுறாங்களோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது.
இது this seems to be a serious issue here.
இல்ல சார், இப்ப கேக்குறீங்கன்னா இப்ப பதிவிடுறாங்களா சார், இவங்கெல்லாம் வந்து ஒரு அன்புமணி மேல கூடிய ஒரு
உண்மையிலேயே பயமா இருக்கு.
ஆத்தென்டிக்கேட்
பாசத்தால பதிவு பண்றாங்களா, இல்ல திட்டமிட்டு பதிவு பண்றாங்களா?
நேரடியா இல்ல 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 திட்டமிட்டு தான் பண்றாங்க.
திட்டமிட்டு இல்ல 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 ஒரு
இவரு இந்த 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 ஐடியா இருக்கவரு இந்த
அன்புமணி தூண்டுறான்னு சொல்றீங்களா?
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஐடியால இருக்கவரு சமூக ஊடக பேரவையில மாநில பொறுப்பு கொடுத்துருக்காங்க இவருக்கு.
ஒரு நிமிஷம்.
இவரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை எங்க அப்பா வந்து ஜோசியம் பார்க்குறவர் தான், ஜாதகம் பார்க்குறவர் தான், அது எங்களுடைய குலத்தொழில் தான். ஆனா கிளி ஜோசியம் பார்க்குறவங்கலாம் கூட்டு வந்து உட்கார வச்சு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு கேவலப்படுத்துறாரு. இதை யாருக்கு இதை யார் இந்த இந்த மாநில பொறுப்பு இவர் கொடுத்தது யாரு? எங்களுடைய அன்புமணி அண்ணன் தான். எங்களுடைய அன்புமணி அண்ணன் தான் என்ன அடையாளம் காட்டி இந்த மாதிரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு யங்ஸ்டராக என்னை கொண்டு வந்தார். ஐயா கிட்ட கொண்டு போய் விட்டது அவர் தான். ஐயா முகத்தை காமிச்சதே இவர் தான். அப்போ இன்னைக்கு அந்த டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் இல்லாம ஒவ்வொருத்தரையும் அசிங்கமா, அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தோலை துண்டு போட்டு ஒரு சப்பல் வச்சுக்கிட்டு சப்பலுக்கு பாலிஷ் போடுற மாதிரி, நான் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி, இல்ல இது அதுதான் எங்களையெல்லாம் இந்த மாதிரி திட்டமிட்டு தாக்கிட்டு இருந்தவங்க நாங்கள் சகிச்சு போய்கிட்டு தான் இருந்தோம்.
ஏப்பா அதெல்லாம் கூட எங்களை விட்டுரு. ஐயா
மூணு மாசம் அப்படிதான் போயிட்டு இருக்கோம். அது என்ன குறிப்பா இப்போ என்னையெல்லாம் வந்து அந்த டம் டம்மி பொதுச்செயலாளர்னு சொல்றது, ஐயா ஜாதியை சொல்லி திட்டுறது, என்னுடைய ம மகள்களை திட்டுறது.
ஜாதி சொல்லி திட்டுறது, இவர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
இது எல்லாமே அன்புமணி திட்டமிட்டு செய்யறாருன்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, அவர் செய்யறாருங்க, இவருக்கு அவர் பொறுப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்றேன்.
ஆ
இல்ல, அவரோட ஒப்பீனியன் அன்புமணி தான் நினைக்கிறீங்களா?
அதே நபர் அதே நபர் நாங்க சகிச்சுட்டு தான் போயிட்டு இருந்தோம்.
ஏங்க,
ஆனா இன்னைக்கு ஐயா அவர்களையே கொலை செய்யலாங்கிறத பிளான் பண்ணி அது இன்னொருத்தவங்க மேல போடுற மாதிரி பண்றாங்களே, இது வந்து எப்படி என்டர்டைன் பண்றதுன்னு கேட்கிறவங்க. ஐயா அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக தான் நேற்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அங்க போய் மனு கொடுக்க போயிருந்தார். இது
யாரால் யார யாரெல்லாம் மருத்துவர் ஐயாவை விமர்சனம் செய்கின்றார்களோ முகநூல் வழியாக, யாரெல்லாம் அதிகமாக வைகிறார்களோ திட்டுறாங்களோ அவங்களுக்கு கூடுதலான பதவி. உங்களுக்கு உங்களுக்கு என்ன எத்தனை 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 சாட்சி வேணும் அதுக்கு?
நீ சொல்லுங்க சொல்லு.
அதாவது சார் ஒரே நிமிஷம், நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர்னு த தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. அவர் கீழே இருக்கிறவங்க தவறு பண்ணுறாங்கன்னா அதை தட்டி கேட்கணும். அதில் இப்போ குறிப்பாக சமூக ஊடகங்களில் பொது தளத்தில் பொதுமக்கள் பார்க்குற மாதிரி மிக கேவலமாக மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் அவங்க குடும்பத்தார்கள், அதாவது ஐயா ஆதரவோடைய குடும் குடும்பத்தாரெல்லாம் அசிங்கமாக திட்டி ப பதிவிடுறாங்க.
அந்த டீம்
இதை பார்த்துட்டு இருக்கிற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரே வார்த்தை, யாராவது என்னை மீறி இது மாதிரி வந்து பொதுத்தளங்களில் செயல்பட்டீங்கன்னா உங்களை அடிப்படை உறுப்பினர்லேருந்து நான் நீக்கிடுவேன் அப்படி ஒரு வார்த்தை இது வரைக்கும் சொல்லியிருக்காரா?
ம் ம்
சொல்லலைன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம், அவர் அவருடைய பின்புலத்தோடு தான் இவங்க இயங்குறாங்கன்னு நாங்கள் இப்போ குற்றம் குற்றம் குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
அதை நான் சொல்லிடுறேன். நான் நான் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல பொது மேடைகள்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசும்போது அவங்க நிர்வாகிகளோட கூட்டம் போடும் போதெல்லாம் செய்திகள் வெளியாச்சு. அங்கிருந்து அவரோட தகவல் சொன்னது யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது ராமதாஸ் அவர்கள்
இரு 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 இரு
அண்ணா கரெக்டா அப்படி சொன்னார் இல்லண்ணா, அப்படி சொன்னார் இல்ல
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
நான் நான் பதில் சொல்கிறேன்.
அண்ணா, அதை
நான்
கட்சிக்காரனா ஒருத்தர் ஒருத்தர் நீக்கியிருக்கிறாரா?
சொன்னார் இல்லண்ணா, அதை சொன்னார் இல்லண்ணா, சூப்பர், உண்மையிலே சொன்னார், நாங்கள் சந்தோஷப்பட்டோம்.
நாங்கள் நாங்களும் நாங்களும் அப்படிதான் நம்பணும்.
ஆனா எங்க என்னையும் எங்க சட்டமன்ற உறுப்பினர்களையும் ஐயாவையும் கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசின ஒருத்தருக்கு மாநில பொறுப்பு கொடுத்துருக்கு.
ஒருத்தருக்கு இல்லை, எல்லாத்துக்குமே.
கூடுதல் பொறுப்பு
இல்ல அந்த குறிப்பிட்ட ஒருத்தர் யாரை வார்ன் பண்ணாரோ, யார்கிட்ட யாரை வந்து வார்ன் பண்ணி பேசினாரோ மேடையில, அவருக்கே மாநில பொறுப்பு கொடுத்துருக்காரு.
இல்ல. அவரு அவரை வந்து முதுகுல தட்டி முதுகுல தட்டி வாழ்த்து சொல்றாரு.
வீட்டுக்கு அழைத்து சால்வை போட வீட்டுக்கு அழைத்து ஐயாவை அசிங்கமா திட்டி பதிவிட்ட ஒருவருக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு சால்வை போட்டு தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி அனுப்புறாரு.
அந்த வீடியோ வேணாலும் இருக்கு. முதுகுல தட்டி முதுகுல தட்டி
இவன் இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது? அப்ப இவர் சொல்லி தான் அவங்க பண்றாங்க தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இப்போ எங்க சமூக நீதி பேரவை தலைவர் இருக்கார் இல்லையா, அவரு நம்மளுடைய வழக்கு கோபு அண்ணன், அவருடைய அவர்கிட்ட மட்டும் எத்தனை ஸ்கிரீன்ஷாட் எங்க கட்சியில இருந்து கொடுத்துருக்கணும் மட்டும் கேளுங்க. அவரால் ஹேண்டிலே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனா அவங்க எல்லாருமே எங்க மாநில பொறுப்பு வாங்குறாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சார், இந்த மாதிரி அவதூறு பரப்பி இந்த மாதிரி பண்றாங்க.
சரி சரி,
இது வந்து உரிய காவல்துறை நடவடிக்கை எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது ஆளுங்கட்சி வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த மாதிரி
அம்மா, காவல்துறை
இல்லை
காட்டுறாங்க?
காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை.
திரும்பவும் இன்னைக்கு போகிறோம்.
மீண்டும் இன்னைக்கு போய் சந்திக்க போகிறோம். நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
சரி சரி, உங்க
அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை போராட்டம் செய்வோம்.
ஆ
அன்புமணிக்கு எதிராக போராட்டம் செய்வீங்க.
எங்கள் ஐயாவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராட்டம் செய்வோம்.
எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து என்ன ரிப்ளை வந்திருக்குண்ணே? அடுத்து
வரும், இப்போதான் கொடுத்துருக்கோம்.
வரும். இன்னும் இன்னொரு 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 ஒரு வாரம் பத்து நாள் போருங்களேன்.
ஏற்கனவே ஒரு வாரம் பத்து நாள் சொல்றாங்க.
இது திரும்ப வந்தாங்க, இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் போறோம்.
ஏங்க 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 தேர்தல் கமிஷன் வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நீ ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரே நாளில் போய் வாங்கிட்டு வர முடியுமா? அவங்க நாலு மாசமா பிளான் பண்ணி, ஆறு மாசமா பிளான் பண்ணி பண்றாங்க. விடுங்க, பேசிக்கலாம்.
இல்ல
இப்ப இப்ப
ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சொல்லு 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல நானும் தான் அங்க போயிருந்தேன் இல்லைங்களா அண்ணா?
ஆ
அண்ணன் கேட்டதுக்கு அண்ணா நான் அங்க போயிருந்தேன் இல்லையா? இப்போ தேர்தல் ஆணையத்தை சந்திச்சோம். சந்திச்சுட்டு சில ஆவணங்களை கொண்டு வந்து கொடுக்குறோம்னு சொன்னோம். கொடுத்ததுலேருந்து ஒரு வாரம் டைம் கேட்டாங்க. நாங்கள் ஏன் நீங்கள் ஒரு வாரம் கேட்குறீங்கன்னு கேட்டப்போ அங்கே தசரா விழா நடக்குது, அதனால அவங்க ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்க.
ஏங்க, sub supply supplementary supplementary papers அவங்க கேட்டாங்க.
கொடுத்தாச்சு.
கூடுதல் தகவல்களை கேட்டிருக்கின்றார்கள். அந்த கூடுதல் தகவல்களை கௌரவ தலைவர் அவர்கள் கொண்டு போய் கொடுத்திருக்கின்றார். கூடிய விரைவில் தேர்தல் ஆணையம் பரிசீலித்து நியாயத்தை வழங்கும், உண்மையை நிலைநாட்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
சார், அருண் சார், இந்த பிரச்சனைக்கு அம்மா வாழ்க்கை
ஒரே ஒரே நிமிஷங்க, ஒரே ஒரு நிமிஷங்க. ஏங்க இரு இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சார், இப்ப நோக்கம் வேற இதுதான். இப்ப ஆ கொடுப்பா,
இந்த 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 ஐடி இந்த ஐடியை வந்து நாங்க இன்னைக்கு கிரியேட் பண்றோம். இந்த இந்த கூட்டத்தினுடைய இந்த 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 செய்தி ஊடகவியலாளருடைய சந்திப்பின் மூலமாக தூக்கி பிடி தூக்கி பிடி தூக்கி பிடி முரளி முரளி ஒன்று கொடு.
எந்திரிச்சிக்கலாமா? நீ நீ கொடுப்பா, நீங்க கொடு.
இதை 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 வந்து நாங்க வந்து இன்னைக்கு வெளியிடுறோம். திரும்பவும் திரும்பவும் இன்றைக்கு இதை முடக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
அண்ணா எந்திரிங்கண்ணா.
அது வேணாம், அது வேணாம் ஆறுமுகம், அது வேணாம்.
இதோட இமெயில் ஐடி, இதோட போன் நம்பர் யாரோடது?
எதை
இப்ப நீங்க தொடங்கிறீங்கல்ல, புதுசா கட்சி தொடங்கிருக்கீங்களா, இது யாருடைய
இது ஐயா, இது ஐயாவே நேரடியாக ஐயாவுடைய நேரடி மேற்பார்வையிலே பண்ணியிருக்கோம். ஆனால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இதை உடனே ரிப்போர்ட் அடித்து முடக்குவாங்க.
பத்தே நிமிஷம் சார், பத்தே நிமிஷம் ஆக்டிவா
ஐயா உடனே ரிப்போர்ட் அடிச்சு முடக்குவாங்க. மாவட்ட இந்த இந்த சேர் சேர் தள்ளு, பின்னாடி ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சேர் பின்னாடி தள்ளு. வா வா சேர் பின்னாடி தள்ளு, பின்னாடி தள்ளு.
சார், பின்னாடி தள்ளி
அப்படியே அந்த கேப் இல்லைங்க. இங்கே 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 இல்லை, நாங்கள் எப்படி அரசு பண்ணுறது?
அண்ணா. மைக் மைக் மைக்கு மறைக்காம.
நாங்கள் என்ன கேட்குறோம், எப்பா ஐயா தான் இந்த கட்சியை உருவாக்கணும். அவருடைய செய்திகள் வெளிவரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உட்காருங்க.
உங்களுக்கு எதிர்ப்பாக செய்ய போகிறாரு.
சார், செய்தியெல்லாம் போட்டு தான் சார் நிறைய நிறைய வந்துட்டு தான் சார் இருக்கு.
அவ்வளோ அவ்வளோ முடிச்சிடலாம் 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 முடிச்சிடலாம்.
நன்றி, நன்றி, வணக்கங்க.
நன்றி நன்றி வணக்கம்
நன்றி, வணக்கம்,
சார் சார் ஒரே ஒரு கேள்வி சார்.
நன்றி வணக்கம்.
வணக்கம்,
மகிழ்ச்சி.
சார், கடைசியா ஒரு கேள்வி.
வணக்கம், வணக்கம்.
நோக்கம் இது மட்டும்தான்.
பிரச்சனைக்கு இல்ல சார், பிரச்சனைக்கு மூல காரணம் சுசிலான்ற பெண்மணி தான் அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்களா?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. போலாம்.